வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்டாலியன் இந்தியா ஃப்ளூரோகெமிக்ஸ் லிமிடெட் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமாங்க.
நம்ம கிட்ட அவங்களோட அடிப்படை அனாலிசிஸ், அப்புறம் லேட்டஸ்ட் வருவாய் ரிப்போர்ட்னு சில விஷயங்கள் இருக்கு.
சரி.
இந்த ஸ்டாலியன் வந்து வேகமா வளர்ற கம்பெனி மாதிரி தெரியுது, ஆனா சில சிக்கல்களும் இருக்குன்னு சொல்றாங்க.
உண்மைதான்.
சோ இந்த குறுகிய நேரத்துல இந்த ரெண்டையும் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா. அதாவது 30 வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்காங்க. ஆனா இப்போ திடீர்னு ஒரு பெரிய வளர்ச்சி.
ஆமா, அதோட பின்னணி என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்துடலாம். ஸ்டாலியனோட மெயின் பிசினஸ் வந்து இந்த குளிர்பதன வாயுக்கள், அப்புறம் இண்டஸ்ட்ரியல் கேஸ் இருக்கு இல்லையா?
ஆமா, ரெஃப்ரிஜரன்ஸ்.
அதான். அதை பெரிய அளவுல வாங்கி அவங்களே டீபல்கிங் பண்ணி அப்புறம் கஸ்டமர் தேவைக்கேத்த மாதிரி கலந்து பேக் பண்ணி இந்தியா முழுக்க சப்ளை பண்றாங்க.
ஓ, அப்போ ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான். AC, automobile, semiconductor, fire safety, ஃபார்மான்னு நிறைய இண்டஸ்ட்ரிக்கு இவங்க சப்ளை பண்றாங்க.
சரி, இதுல எதுல அதிக வருமானம் வருது?
அது வந்து குளிர்பதன வாயுக்கள் தான். சுமார் 80% வருமானம் அதிலிருந்து தான் வருது. குறிப்பா R32, R410A, R434A இந்த மாதிரி வாயுக்கள்.
ஓஹோ, இதுலயும் 80% வருமானம் வந்து ஆஃப்டர் மார்க்கெட்ல இருந்து வருதுன்னு சொல்றாங்க. அது எப்படி?
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆஃப்டர் மார்க்கெட்னா ஏற்கனவே யூஸ்ல இருக்கிற ஏசி, ரெஃப்ரிஜரேட்டர் இதுக்கெல்லாம் ரீஃபில் பண்றது, சர்வீஸ் பண்றது.
ஓ, சரி சரி.
இது வந்து புதுசா விற்கிறத விட கொஞ்சம் ஸ்டேபிளான வருமானம், லாபமும் அதிகமா இருக்கலாம். ஹனிவேல் இன்டர்நேஷனல் கூட இவங்களுக்கு நல்ல லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதுவும் ஹெல்ப் பண்ணுது.
ஆனா அவங்க உற்பத்தி பண்றது இல்லையா?
இப்போ வரைக்கும் இல்ல. பெரும்பாலும் இறக்குமதி தான். இப்பதான் ராஜஸ்தான்ல R32 உற்பத்தி பண்றதுக்கு ஒரு பிளான்ட் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் பேக்வேர்டு இன்டகிரேஷன்.
சரி, இப்ப ஃபினான்ஷியல்ஸ் பார்த்தோம்னா வருமானம் பயங்கரமா ஏறி இருக்கு. போன வருஷம் 62% growth.
ஆமா, இந்த குவார்டர்லயும் 50% ஏறி இருக்கு. 110 கோடிக்கு மேல.
லாப வரம்புகளும் இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்றாங்க. EBITDA margin 13%, PAT margin 8.5%ன்னு. அப்போ எல்லாம் நல்லா தானே இருக்கு?
மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா ஒரு பெரிய சிக்கல் இருக்கு.
என்ன அது?
அவங்களோட ஆபரேட்டிங் கேஷ் ஃப்ளோ, அதாவது செயல்பாட்டு பணப்புழக்கம், கடந்த 3 வருஷமா அது நெகட்டிவ்ல இருக்கு.
நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோவா? அப்படின்னா?
அப்படின்னா லாபம் கணக்குல இருந்தாலும் கம்பெனியோட டெய்லி ஆபரேஷனுக்கு கையில காசு வரல. வெளியேந்து தான் பணம் கொண்டு வரணும்.
ஐயோ, ஏன் அப்படி?
ரெண்டு காரணம். ஒன்னு, அதிகமான ஸ்டாக் வச்சிருக்காங்க. 100 நாளைக்கு மேல இன்வென்ட்ரி. ரெண்டாவது, கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து பணம் வர லேட் ஆகுது. 90 நாளைக்கு மேல ரிசீவபிள்ஸ்.
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்ப ஐபிஓ பணம்லாம் வந்த பின்னாடி நிலைமை எப்படி இருக்கு? நெட்வொர்த், கடன்லாம்?
ஐபிஓக்கு அப்புறம் நெட்வொர்த் நல்லா இருக்கு. கடன் அளவு கம்மியா தான் இருக்கு. டெட் ஈக்விட்டி ரேஷியோ ஓகே. ஆனா இந்த கேஷ் ஃப்ளோ பிரச்சனை தொடருது.
சரி, இந்த சவால்களுக்கு நடுவுல எதிர்கால திட்டங்கள் என்ன வச்சிருக்காங்க?
அடுத்த 3 வருஷத்துக்கு வருஷத்துக்கு 30-35% வளர்ச்சி இருக்கும்னு சொல்றாங்க.
ஓ, அது பெரிய டார்கெட் ஆச்சே.
ஆமா, அதுக்கு தான் ராஜஸ்தான்ல R32 உற்பத்தி ஆலைய ஆரம்பிக்கிறாங்க.
அது 2026 மத்திக்குள்ள முதல் பேட்ச் வரும்னு எதிர்பார்க்கறாங்க.
இந்த R32 ஏன் முக்கியம்?
அது வந்து இப்போ ஏசிகள்ல அதிகமா யூஸ் பண்றாங்க. சுற்றுச்சூழலுக்கு கொஞ்சம் பரவாயில்லாத கேஸ். இத இவங்களே உற்பத்தி பண்ணா இறக்குமதியை நம்பி இருக்க வேண்டியதில்ல. சப்ளை செயின் பிரச்சனை வராது.
ஓகே. ஆனா இப்போதைக்கு 93% மூலப்பொருள் சீனால இருந்து தானே வருது?
ஆமா, அதுதான் இப்போதைக்கு இருக்கிற மிகப்பெரிய ரிஸ்க்.
நிச்சயமா. ட்ரேட் வார், சப்ளை பிரச்சனைன்னு வந்தா என்ன ஆகும்?
கரெக்ட். ராஜஸ்தான் பிளான்ட் வந்தா இது குறையும். ஆனா அதுக்கு இன்னும் டைம் இருக்கு.
வேற என்ன பிளான்ஸ் இருக்கு?
காலாப்பூர்ல செமிகண்டக்டர் கேஸ், மம்பிட்ல HFO hydro கார்பன்னு புது யூனிட்ஸ் வருது. அதுவும் அடுத்த வருஷம் நவம்பருக்குள்ள வரும்னு சொல்றாங்க.
ஹை வேல்யூ கேஸ் மேல கவனம் செலுத்துறாங்களா?
ஆமா, ஹை பியூரிட்டி ஹீலியம், செமிகண்டக்டர் கேஸ்னு போறாங்க. 2029க்குள்ள 2500 கோடி வருமானம் டார்கெட் வச்சிருக்காங்க. ரொம்ப லட்சியமான டார்கெட் அது.
அப்போ முக்கிய ரிஸ்க்குகள்னு எதை சொல்வீங்க?
முதல்ல சொன்ன மாதிரி இந்த கேஷ் ஃப்ளோ பிரச்சனை, ஒர்க்கிங் கேபிட்டல் தேவை அதிகமா இருக்கிறது. இது பெரிய தலைவலி. அடுத்தது கஸ்டமர் கான்சென்ட்ரேஷன். முதல் ரெண்டு கஸ்டமர் கிட்டேருந்தே 25-35% வருமானம் வருது. முதல் 10 பேர்கிட்ட 75%. இதுவும் ஒரு ரிஸ்க் தானே?
ஆமா, யாராவது ஒருத்தர் போயிட்டா பெரிய பாதிப்பு வரும்.
அப்புறம் சீனாவை நம்பி இருக்கிறது. ராஜஸ்தான் பிளான்ட் வந்தாலும் இது உடனே மாறாது.
சட்ட சிக்கல்கள் ஏதாவது?
ஆமா, சீனா சப்ளையர் சான்மை கூட ஒரு பிரச்சனை இருக்கு. அதுக்கு 10.5 கோடி ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆனா அதோட முடிவு என்ன ஆகும்னு தெரியல. அப்புறம் இந்த புது பிளான்ட்லாம் சொன்ன டைம்க்கு கட்டி முடிக்கணும். அதுல தாமதமாகலாம். அதுக்கு பேரு எக்ஸிகியூஷன் ரிஸ்க். கடைசியா போட்டி. எஸ்ஆர்எஃப், குஜராத் ஃப்ளூரோ கெமிக்கல்ஸ் மாதிரி பெரிய கம்பெனிங்க இருக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி உற்பத்தி பண்றவங்க.
ஆக மொத்தம் ஸ்டாலியன் வந்து ஒரு பக்கம் வேகமான வளர்ச்சி, நல்ல டிஸ்ட்ரிபியூஷன், ஹனிவெல் சப்போர்ட், இப்போ உற்பத்தியில இறங்குறதுன்னு பாசிட்டிவ். இன்னொரு பக்கம் மோசமான கேஷ் ஃப்ளோ, சீனா மேல ஓவர் டிபெண்டன்ஸ், கஸ்டமர் கான்சென்ட்ரேஷன், புது ப்ராஜெக்ட்ல ரிஸ்க், சட்ட சிக்கல்னு நெகட்டிவ்ஸ்.
கரெக்ட். சுருக்கமா இதுதான் நிலைமை.
அப்போ நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
நாம முக்கியமா யோசிக்க வேண்டிய கேள்வி இதுதான் பாருங்க. இப்போ இவங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து மேனுஃபேக்சரரா மாற முயற்சி பண்றாங்க இல்லையா?
ஆமா.
இந்த முயற்சி அவங்களோட நிதி நிலைய, குறிப்பா இந்த பலவீனமா இருக்கிற கேஷ் ஃப்ளோவை எப்படி மாத்த போகுது? ஒருவேளை பணப்புழக்கம் பாசிட்டிவா மாறுச்சுன்னா அது கம்பெனியோட மதிப்புல ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்குமா?
ஹம், ஹம். நல்ல கேள்வி.
இதை நாம தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய ஒரு விஷயம். கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ் ஆனா இந்த கம்பெனியோட கதை வேற மாதிரி மாறலாம்.
சரி, ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஸ்டாலியன் பத்தி ஒரு தெளிவான பார்வை கிடைச்சது.